சுபி, ஏய் எதுக்கு அழுவுற? என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைன்னு சொல்ற, இந்த அளவு அழுதுட்டு இருக்க எதுக்கு? யாராட்டும் நீ ஏதாவது சொன்னாங்களா? இல்லை யாராட்டும் திட்டினாங்களா?
யாரும் இனி ஒன்றும் சொல்லலை.
அப்போ எதுக்கு இப்படி ரோட்டு வழியா அழுதுகிட்டே வர? ஏடி சொல்லுங்கிறல்ல.
எங்கள் அம்மாவுக்கு நம்ம விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. எங்கள் அம்மா பேசவே மாட்டாங்க.
என்ன சொல்ற? யார் சொல்லி கொடுத்தா?
யாரும் சொல்லலை, எங்கள் அம்மாவே தான் பார்த்துருக்காங்க. நம்ம ரெண்டரை நேரத்து நின்று பேசிகிட்டு இருந்தாலாம், அதை எங்கள் அம்மா நின்று பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதை கூட கவனிக்கல நம்ம.
நீ கொஞ்சம் அழாம தான் பேச. ம் சொல்லு, இப்போ சொல்லு.
நம்ம பேசிகிட்டு இருந்ததை அம்மா கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் கேட்டுகிட்டே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கேன். அப்புறம் நான் போனோன்னு ஒன்றுமே பேசலை, அது பாட்டுக்கு போயிட்டாங்க. எங்கேயோ நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு வரவே இல்லை. அப்புறம் பெரியம்மா வீட்டிலேருந்து அப்பா கூட்டிகிட்டு வந்தாங்க காலையில் தான். அம்மா பேசவே இல்லை. அப்புறம் காலையில் வந்ததுக்கப்புறமும் ஒன்றுமே பேசலை. அப்புறம் நான் சொல்லிட்டேன், ஏம்மா உங்களை விட எனக்கு யாருமே முக்கியமே இல்லைம்மா, நான் வேணால் லவ் பண்ணுறதை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உங்களை மறந்துடுவேன்னு சொல்லிட்டேன் அம்மாட்ட.
பேச்சு கூட அப்படி சொல்லாத சுபி.
நான் உண்மையிலே அப்படி தான் சொல்லிட்டு வந்திருக்கேன் எங்கள் அம்மா கிட்ட. எனக்கு என்ன பண்ணனே தெரில. எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லலை.
அப்போ உங்கள் அம்மா வேண்டாம் சொன்னா என்னைய விட்டுட்டு போயிடுவியா?
என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, எதையும் சொல்கிற தைரியம் எனக்கு இல்லை. உங்கள் மூஞ்ச பார்த்து பேசுறதுக்கே கூட எனக்கு தைரியம் இல்லை.
உங்கள் வீட்டில் விட எங்கள் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்கணும் உனக்கு முதல்ல தெரியுமா? எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும் சேர்ந்து என்னை என்ன பாடுபடுத்துறாங்கன்னு உனக்கு முதல்ல தெரியுமா?
அப்படியா? அவங்க வீட்லேயும் பிரச்சனையா?
எங்கள் வீட்டில் எவ்வளோ நாள் நடக்கணும் உனக்கு தெரியுமா? நான் என்னைக்கு தான் உன்ட்ட சொல்லியிருப்பானா? இல்லை உன்னை தான் வேண்டாம்னு சொன்னானா? கடைசியாக நேற்று தான் எங்கள் மாமா வந்து பேசினாங்க, சரிப்பட்டு வருமா அப்படி இப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், அவள் இல்லைன்னா நான் செத்துருவேன்னு. நான் உன்னையும் சேர்த்து வைக்கணும் எங்கள் மாமா எனக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
நீ பயப்படாத, எதுக்கும் தைரியமாக இரு. நீ இப்பெல்லாம் எதுக்கு யோசிக்கிற? ஸோ கடவுளே, நான் எங்கள் மாமா கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்லேயே வந்து பேசுகிறேன், போதுமா?
மணி ஏல, உனக்கு சூடு சரணே இருக்காதோ? எத்தனை திருப்பி ஏசினாலும் இங்கேயே வந்து நிக்க? சரி, அப்படி இடத்தை தான் பேசி பேசி மயக்குவாள்களம்மா. பாப்பா காலையிலே சொன்னா வந்து தின்னுட்டு எங்கேயோ போயிட்டான்னு. இங்கே தான் வந்திருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ கேவலமான மூஞ்ச பார்க்கறதுக்காண்டி அங்கேருந்து வந்திருக்கான்.
ஏம்மா ஒழுங்கா பேசுங்க பார்த்துக்கோங்க.
ஆமால, நீயே எனக்கு பேசுறதுக்கு சொல்லி தெரியும். உங்களை பெற்று வளர்த்ததுக்கு இனி இதுங்காலு இதுக்கு மேலேயும் நீ என்னட்டு இங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்க? அவன் என்ன என்ன ஏசுறான்னு பார்த்துக்கிட்டே இருக்கியோ? நல்லா மூட்டி கொடுத்துட்டு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறத பாரு. உங்க வீட்டெல்லாம் உங்க அம்மா கேட்க மாட்டாங்களா? இப்படி ரோட்டில் வந்து நின்றுட்டு இருக்க?
ஏம்மா காலேஜ் வரவல நான் தான் நீ படி பேசிட்டு இருக்கேனே.
வந்துருவானா உடனே சண்டைக்கு? இந்த கருவாச்சியை ஒன்றும் சொல்றது கூடாம. நீலாம் கொஞ்சம் இந்த கலரான பொண்ணை லவ் பண்ணியிருந்தியோ, உன்னையெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது. இந்த கருவாச்சிக்கு இந்த சப்போர்ட் பண்ற, இப்பவே இந்த சப்போர்ட் பண்றியே, இவளெல்லாம் கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு கூட்டு வந்தா அப்ப எங்களெல்லாம் துரத்தியே விட்டுருவல்ல. நீ எதுக்கு இங்கே நின்று பார்த்துட்டு இருக்க? போய மசாட்டி.
ஏமா அந்த பொண்ணு மனசை இந்த கஷ்டப்படுத்துற? நம்ம ஸ்ருதி வயசு தானே ஆகுது. உன் பிள்ளை மாதிரி நினைக்காம இந்த திட்டு திட்டுற. சப்போஸ் நாளைக்கு ஸ்ருதி யாராவது லவ் பண்ணாலும் இப்படிதான் சொல்வியோ?
நான் என் பொண்ணெல்லாம் அப்படி வளர்க்க மாட்டேனே, அவ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது.
பாப்பாதையும் நாளைக்கு எவனையாவது லவ் பண்ணி இழுத்துட்டு வருவா, நீ என்ன சொல்ற நானும் பார்க்கேன்.
அதையும் பார்ப்போம். என் பொண்ணெல்லாம் ஒன்னிய மாதிரி இருக்க மாட்டானே. ஆஃபீஸ்க்கும் போகாம ஒன்றும் போகாம ரோட்டு வழி அலையா.
சை, ஒரு இடத்துலயும் நிம்மதியா இருக்கும்ல. வீட்லயும் நிம்மதி கிடையாது, ரோட்லயும் நிம்மதி கிடையாது.
வெறும் கிறுக்கனா இருக்கானே.
சுபி எருமை, ஏவ பண்ணி கூப்பிட்டுட்டே வரேன்னா காது கேட்காத மாதிரி உட்காந்துருக்கேன். இன்னைக்கு என்ன என்னை விட்டுட்டு வந்துட்டேன்? ஏன் எருமை, உன்னைய தானே கூப்பிடுறேன். செவன காதுல சங்கு ஊதுன மாதிரி உட்காந்துருக்கேன். ஏய் எருமை நாயே, எதுக்கு என்னை விட்டுட்டு வந்தா? எவ்வளோ நேரம் நான் உனக்காண்டி காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? நீ முன்னுக்கிட்டே வந்து உட்காந்துருக்க. கிளாஸ்ல யாருமே வரல. ஃபர்ஸ்ட் ஆள எதுக்கு கிளாஸ் தூக்கிறதுக்கு வந்து உட்காந்துருக்கியோ? கூப்பிட்டுட்டே இருக்க, திரும்புறியா? சுபி, ஏன் சுபி அழியா? அழாத சுபி, எதுக்கு இப்படி அழுவுற? நீ அழுதோன்னு எனக்கு அழுகையா வருது.
கொஞ்ச நேரம் என்கிட்ட எதுவும் கேட்காத அபி.
சரி சரி, நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம். அழாம மட்டும் இருந்தா போதும்.
நான் கொஞ்ச நேரம் உன் மேலே சாஞ்சு அழுதுகிட்டா?
அழாத சுபி, அழாத. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்கும். நான் என்ன பிரச்சனை உன்கிட்ட கேட்கல. ஆனா அதெல்லாம் சரியாயிரும். அழாத பா. அழாத சுபி, பிள்ளையெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்ருதி பிள்ளையும் வருது. அப்புறம் நீ அழுவுறத பார்த்தா ஏதாவது சொல்லுவா.
பாருவே, ரெண்டு பேரும் ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காளுங்க. அழுதுகிட்டு உட்காந்துருந்த மாதிரி இருக்கு. எங்க டீ நல்லா தானே உட்காந்துருக்காளுங்க. உடனே ரியாக்ஷனை எப்படி மாத்திட்டாளுங்கம்மா நடிப்புக்காரிங்க. சரி, வர வர காலேஜுக்கு வரவே பிடிக்கல. காலையில் வந்தோடனே எரிச்சலாக தான் கிளப்புது.
வர பிடிக்கலன்னா வீட்லயே இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு வரா?
நான் ஒன்றும் உன்கிட்ட பேசலனே, உன் சொல்லியை பார்த்துட்டு இரு.
அப்ப தனியாவா பேசிட்டு இருந்தா? அப்ப பைத்தியமா நீ?
நான் மோனிக்கிட்ட தான் சொன்னேன். அப்படியே என்கிட்டே சொன்னேன், நான் கவனிக்கலவே, சாரி. சரி, இந்த மேம்கிட்ட சொல்லி முதல்ல இந்த இடத்த மாற்றணும். இந்த இடத்துல உட்காரதுக்கே அருவருப்பா இருந்த மாதிரி இருக்கு.
ஏட்டி, ரொம்ப பேசாதானே, வாயை உடச்சிட்டு விட்டுருவேன். அருவருப்பா இருக்கா? அந்த பசங்களா இருக்காங்களா, அவங்க நடுவுல போய் உட்காந்துக்க.
ஸ்ருதி, நீ வேணா இங்கே வா, நான் சுபி பக்கத்தில் உட்காந்துக்கிறேன். ரொம்ப thanks பே. சரி.
ஏம்மா தாயே, உங்க கொண்டையை தூக்கி முன்னாடி போடுங்க.
எனக்கு நிறைய முடி இருக்கு, நான் அப்படி தான் போடுவேன். உனக்கு என்ன? நான் உன்ட்ட ஏதாவது வம்பிழுத்தனா? நீ எதுக்கு என்கிட்ட சண்டைக்கு நிற்கப்போம்?
நான் நார்மலா தான் பேசுறேன். உனக்கும் சண்டைக்கு நிக்கிற மாதிரி இருக்கு. ஏன் நீ சண்டைக்கு நிக்கியோ?
காலேஜில் ஓத்துற பார்க்கறதுக்கு எரிச்சலாக இருக்கு.
இவ உங்க வீட்டு பிரச்சனையை வீட்லயே வச்சுக்கோனா. இது காலேஜ். காலேஜ்ல இருந்தா ஒழுங்கா இரு, இல்லைன்னா வீட்லயே போய் இருந்துக்க.
உனக்கு தெரியுமா எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குன்னு? அந்த உட்காந்துருக்கல ஒரு கருப்பி, அந்த கருப்பியால தான்.
அவ கருப்பா இருந்தாலும் பார்க்க லட்சணமா தான் இருக்கா. நீ தான் கலரா இருந்தாலும் இந்த என்ன சொல்லுவாங்க, செய்வன பொம்மை மாதிரி இருக்க.
சை, இந்த நாய்ங்க கூடலாம் யார் பேசுவா?
அந்த நாய்ங்க கூட தான் நீனும் படிக்க. அப்ப நீனும் நாய் தான்.
சும்மா இரு அபி. ரொம்ப நல்ல மாதிரி நடிக்காதானே. அவளை விட்டு ஏச சொல்லிட்டு இப்போ ரொம்ப நல்ல மாதிரி நடிக்கியோ? நான் ஏன் ஸ்ருதி உன்னையும் ஏச சொல்ல போகிறேன்? நீ பேசாதட்டி, பேசினாலே எனக்கு பற்றிக்கிட்டு வருது. ஏட்டி சுபி, நீ எதுக்கு அவ கூடலாம் பேசுகிற? அவள் தான் உன்னைய பார்த்தாலே எரிச்சல் படுறாளாம். நீ பேசாட்டி அமைதியாக இருக்க வேண்டியதானே?
அவ கேட்டதுக்கு ஒன்றும் சொல்லிடாத சுபி. இவ சரியான கோல்மட்டி. உன்கிட்ட கேட்டா அங்கே போய் ரெண்டுக்கு ரெண்டா மூட்டி விட்டுருவா. அதனால அமைதியாகவே உட்காந்துட்டேன். நான் பதில் சொல்லிக்கிறேன். அது அவங்க வீட்டு பிரச்சனை பா. நம்ம எதுக்கு இதில் தலையிடுவானே? காலேஜுக்கு வந்தால் நம்ம ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். சரியா?
சரி டி.
நீங்கள் பல்ல கட்டாம போங்க. கவலைப்படாத டி, எல்லாம் சரியாகும்.
மச்சான் என்ன இங்கே நிற்க? நீ உங்கள் அம்மாட்ட பேசுனதெல்லாம் நின்று கேட்டுட்டு தான் இருக்கேன். பாரு மச்சான் எப்படி பேசுகிறாங்கன்னு. இப்போ அந்த பிள்ளை என்ன ஏச்சி பேசுகிறாங்க தெரியுமா? பாவம். நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? பேசாட்டி இனிய மாதிரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறது பாட்டுக்கு. நான் தான் கூட்டிகிட்டு வந்துடுவேனே, வரணுமே மதாவா. என் பொண்டாட்டியாவா ஃப்ரெண்டு தானே, அவட்ட சொல்லி கொஞ்சம் பேச சொல்லுமா. கேப்பாலும் தெரியலையா, யாருக்குமே அவள் வீட்லேயும் பிரச்சனை, நம்ம வீட்லேயும் பிரச்சனை. எப்பா என் தலை வெடிச்சிருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வராத, பெசாட்டி கூட்டிகிட்டு வேற எங்கேயாவது போயிரு. கொஞ்ச நாள் நிம்மதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. சண்டைலாம் கொஞ்சம் அமைதியான அப்புறம். வேண்டாம் மச்சான், நேற்று தான் உங்கள் அப்பா வந்து பேசியிருக்காங்க. நான் உன்னையும் சேர்த்து வைக்கேன், கவலைப்படாமல் இருன்னு. அதேமாரி ஓடி போக முடியாதுல்ல. எனக்கும் எங்கள் அப்பா சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க பார்த்துக்கோ. அழகாக கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அரேஞ்ச் மேரேஜ். ஆனால் எங்கள் அம்மா இருக்காளே, இவளை கிட்டே விட மாட்டேன்ட்டா. அதனால தான் என் பாட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். எங்கள் அப்பா மனசில் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. உங்கள் அப்பாவது பரவாயில்ல, உங்கள் அப்பா பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் அப்பா கிட்ட. என்னமோ தெரில, இல்லை நல்லதே நடக்கட்டும். நீ வீட்டில் ஏதாட்டும் விஷயம் பேசினா என்கிட்ட வந்து சொல்லுனே. உங்கள் அப்பா உனக்கு சப்போர்ட்டாக தானே இருக்காங்க. ஏன் மச்சான் என்ன சொல்கிற? நேற்று எங்கள் வீட்டில் பெரிய மீட்டிங் நடந்துச்சுல, நானும் என் பொண்டாட்டி ரகசியமாக வீட்டு கேட்டுட்டான் வளர்த்தியும். உங்கள் அப்பா சப்போர்ட் தான், உங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவும் தான் ரொம்ப வில்லி மாதிரி இருக்காங்க. பின்ன எங்கள் அப்பாவும் உனக்கு சப்போர்ட் தான். அதனால் கொஞ்சம் கவலைப்படாமல் இரு. எங்கள் அப்பா எனக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்களா? உண்மைதான் சொல்கிறியா? சரி பின்ன நான் ஏன் கவலைப்படணும்? எங்கள் அப்பா சப்போர்ட்டுக்கு நின்னா தான் அழகாக என் கல்யாணம் நடந்துருமே. எப்பாடியோ எவ்வளோ சந்தோஷம். உண்மையில தான் உங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவும் ரொம்ப சப்போர்ட் தான். அதனால் நீ கவலைப்படாத. ஆனால் ஒன்று, நீ வந்து அத்தை கிட்ட மூஞ்சியும் முகரையும் காட்டாத. கோவப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கேன். ஆனால் எங்கள் அம்மா என்ன திட்டு திட்டுறாங்க பற்றியா நீனே பார்த்தல? ஆமாம், ரகசியமாக ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். சரி பாவம் தான் அழுதுகிட்டே போகிறேனே. சரி சமாதானப்படுத்திடலாம், நீ கொஞ்சம் கோவப்படாமல் கோவத்தை குறை, ஓகேயா? சரி மச்சான். அவள் ட்ரீட்லாம் வைக்க மாட்டேன். சே ட்ரீட் இல்லாமல் அவள் பைக் எடு போவோம். எப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கப்பா. உண்மையில தானே எங்கள் அப்பா சப்போர்ட் பண்ணாங்க தானே. வான்ட்ட போய் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? உண்மையே தான். ஆண்டவா நன்றி.